வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இப்ப நான் சொல்ல போற இந்த கதை என் வாழ்க்கையில எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனுங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை நீங்க எதிர்கொள்வதற்கும் உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை கடந்து நீங்க அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு இந்த கதை உங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும்னு நான் நம்புறேங்க. ஒரு குளத்துக்கடியில நிறைய தண்ணீர் பூச்சிகள் வாழுதுங்க. இந்த தண்ணீர் பூச்சிகளை வாட்டர் பக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணீர் பூச்சிகள் ஒவ்வொரு நாளும் தண்ணீர் கடியில மீட்டிங் போட்டு சும்மா கதை பேசுவாங்க. அதுல குறிப்பா அவங்க பேசுற டாபிக் என்ன தெரியுமா? தண்ணீரை விட்டு வெளியில போய் நம்மளால இருக்க முடியுமா அப்படின்றத பேசுவாங்க. அதே மாதிரி அந்த குளத்துல நிறைய சூரியகாந்தி பூக்கள் இருக்குங்க. இந்த தண்ணீர் பூச்சிகளுக்கெல்லாம் என்ன ஆசை தெரியுமா? தண்ணீரை விட்டு வெளியில வந்து அந்த சூரியகாந்தி பூக்களுடைய இதழ்கள்ல உருண்டு பிறண்டு விளையாடணும் தாங்க. ஸோ இந்த டாபிக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா தண்ணீரை விட்டு வெளியே போறதுக்கு இந்த பூச்சிகளுக்கெல்லாம் பயங்க. என்ன காரணம் தெரியுமா? தண்ணீரை விட்டு வெளியில போனோம்னா நம்ம இறந்து போயிடுவோங்கிற ஒரு பயங்க. ஏன்னா தண்ணீருக்குள்ளதான் அந்த தண்ணீர் பூச்சிகள்லாம் பிறந்தது, வளர்ந்தது, இங்கதான் இறந்து போகணுங்கிற ஒரு மனநிலை அந்த தண்ணீர் பூச்சிகளுக்கு இருந்ததுங்க. இந்த டாபிக்கை ஒரு நாள் தண்ணீர் பூச்சிகள்லாம் மீட்டிங்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு தண்ணீர் பூச்சி மட்டும் என்ன தெரியுமா பண்ணுச்சு? நான் முடிவு பண்ணிட்டேன், பேசுனதெல்லாம் போதும், இன்னைக்கு நான் தண்ணியை விட்டு வெளியில போய் அந்த சூரியகாந்தி பூக்களுடைய இதழ்கள்ல நான் விளையாட போறேன். ஒருவேளை நான் உயிரோட இருந்தேன் அப்படின்னா மறுபடியும் நான் தண்ணீருக்குள்ள வந்து உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லுதுங்க. மற்ற தண்ணி பூச்சிகள்லாம் அதை திட்டுது, உனக்கு எது பைத்தியம் பிடிச்சிருச்சா? நம்ம தண்ணீருக்குள்ளதான் நம்ம பிறந்தோம், இங்கதான் வளரணும், இங்கதான் நம்ம சாக போறோம். நீ தண்ணீரை விட்டு வெளியில போன அப்படின்னா உடனே செத்து போயிடுவ, இதெல்லாம் நீ பண்ணாத, இதற்கு முன்னாடி யாருமே இந்த மாதிரி தண்ணீரை விட்டு வெளியே போனதே கிடையாது, நீ வெளியில போய் இறந்து போயிடுவ, வேணான்னு சொல்லி எல்லாரும் தடுக்க பாக்குறாங்க. அதை திட்டவும் செய்யறாங்க. இருந்தாலும் அந்த தண்ணீர் பூச்சிக்கு வைராகியம் ஜாஸ்தியா இருந்ததுங்க. என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தண்ணீரை விட்டு வெளியில வருதுங்க. வெளியே வந்தவுடன் அதனால சுவாசிக்க முடியுது. அதுக்கு பயங்கர சந்தோஷம். முதல் வெற்றி கிடைச்சதா அது உணருதுங்க. அப்ப தண்ணீரை விட்டு வெளியில வந்து நம்மளால உயிரோட இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் வந்தோன்னே அதுக்கு பயங்கர உற்சாகம். இது தெரியாம இவ்வளவு நாள் தண்ணீர் கடியில நம்ம வாழ்ந்துட்டோமே அப்படிங்கிற வேதனை அதுக்கு இருந்ததுங்க. அது என்ன தெரியுமா பண்ணுது? பக்கத்துல இருந்த சூரியகாந்தி பூக்களுடைய இதழ்கள்ல உருண்டு பிறண்டு விளையாட ஆரம்பிக்குதுங்க. அப்ப ஒரு பயாலஜிக்கல் ப்ராசஸ் நடக்குதுங்க. அதை மெட்டமார்பசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணீர் பூச்சி தட்டானா உருமாறுதுங்க. அது தட்டானா மாறினவுடன் அதுக்கு சின்ன சிறகுகளை முளைக்குது. உற்சாகமா அது இந்த பக்கமும் அந்த பக்கமும் பறக்க ஆரம்பிக்குதுங்க. நிறைய மலர்கள்ல போய் தேன் குடிக்க ஆரம்பிக்குது. ரொம்ப குதூகலமா இருக்கு. பரிபூர்ண சுதந்திரத்தை உணர்ந்த மாதிரி அது ஃபீல் பண்ணுதுங்க. அந்த நேரத்துல அதுக்கு ஞாபகம் வருது, ஐயோ நம்ம நண்பர்கள்கிட்ட நம்ம சத்தியம் பண்ணோம்ல, தண்ணீரை விட்டு வெளியில வந்து உயிரோட இருந்தா மறுபடியும் அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறதா அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்தவுடன் அது எந்த இடத்துல இருந்து வெளியில வந்ததோ அந்த பகுதிக்குள்ள போய் தண்ணீருக்குள்ள போறதுக்கு அது முயற்சி பண்ணுதுங்க.
அப்புறம் தான் அதுக்கு ஒரு புரிதல் வருது. ஐயோ, இப்பதான் நம்ம தட்டானா மாறிட்டோம்ல, நம்மளால தண்ணிக்குள்ள போக முடியாது அப்படிங்கிற புரிதல் வந்தவுடன் அது எந்த இடத்துல இருந்து வெளியில வந்ததோ அந்த இடத்துக்கு மேலேயே அது சுத்திக்கிட்டே இருக்குங்க. காரணம் என்ன தெரியுமா? நாளைக்கு ஏதாவது ஒரு தண்ணீர் பூச்சி நம்பிக்கையோட வெளியில வரும்போது, ஏ நம்மள மாதிரி இருந்த ஒரு நபர் இன்னைக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கான், நம்மளாலேயும் அந்த தன்மைக்கு மாற முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக அந்த தட்டான் அது எந்த இடத்துல இருந்து வந்ததோ அந்த இடத்துல அப்படியே சுத்திக்கிட்டே இருக்குங்க. இப்போ உங்க வாழ்க்கையை நீங்க எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க? அந்த குளத்துக்கு அடியில வாழ்ந்துகிட்டு இருக்க தண்ணீர் பூச்சிகள் மாதிரி நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இல்ல தட்டான உருவெடுத்து பரிபூர்ண சுதந்திரத்தோட உங்க வாழ்க்கையை வாழ்றீங்களா? இயற்கையும் இறைவனும் பிரபஞ்சம் என்ன தெரியுமா விரும்புறாங்க? நீங்க வாழ்க்கையில சவால்களை ஃபேஸ் பண்ணி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க வரணும், நீங்க ஒரு தட்டானா மாறணுங்கிறது தான் இறைவனும் பிரபஞ்சமும் விரும்புறாங்க. உங்களுடைய தனித்துவம் என்னங்கிறத தெரிந்து கொண்டு முழுமை தன்மையோட நீங்க வாழணும் அப்படிங்கிறது தான் அந்த இறைசக்தியினுடைய திட்டமேங்க. அந்த குளத்துக்கு அடியில இருந்து ஒரு தண்ணீர் பூச்சி மட்டும் துணிச்சலா வெளியில வந்ததுங்க. அதனாலதான் அது தட்டானா மாறுச்சு. நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, அந்த நேரத்துல நம்பிக்கை இழக்காமல் தைரியமாக அதை நம்ம ஃபேஸ் பண்ணணுங்க. அப்பதான் நம்மளுடைய தனித்துவம் வெளிப்பட ஆரம்பிக்குங்க. நம்மளுடைய முழுமை தன்மையும் நம்மளால உணர முடியும். குறுகிய வட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த நம்ம அப்பதான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்திய சவுத் ஆப்பிரிக்கால ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல அவர் பயணம் பண்றதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அவர் ட்ரெயின்ல இருந்து வெளியே தள்ளி விடுறாங்க. ட்ரெயின்ல இருந்து அவர் வெளியே தள்ளி விட்டவுடன் தான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மா காந்தியா மாறுறாருங்க. அந்த சம்பவத்திற்கு முன்னாடி வரைக்கும் அவர் குளத்துக்கு அடியில இருந்த தண்ணீர் பூச்சா தாங்க இருந்தாரு. ஆனா அந்த சம்பவத்திற்கு அப்புறம் அவர் ஒரு தட்டானா மாறினாரு. மகாத்மா காந்தியா அவர் மாறினாருங்க. ஸ்கூல் டீச்சர் ஆக்னஸ் கல்கட்டால ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது நிறைய அனாதை பிணங்களை பாக்குறாங்க. வலியும் வேதனையோட பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கேக்குறாங்க, என்னங்க இது அப்படின்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, உறவுகள் இல்லாம இவங்க எல்லாம் இப்படி இறந்து போய் கிடக்குறாங்க அப்படின்ட்டு. அவங்களுக்குள்ள மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுதுங்க. ஒரு மனிதன் கௌரவமா இறந்து போறது கூட ஒரு இடம் இல்லையா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் அவங்களுக்குள்ள ஏற்பட்டு அன்னைக்கு ஸ்கூல் டீச்சர் ஆக்னஸ் மதர் தெரசாவா மாறுறாங்க. இந்த சம்பவத்திற்கு முன்னாடி அவங்க குளத்துக்கு அடியில இருக்கிற தண்ணீர் பூச்சா தாங்க இருந்தாங்க. ஆனா இந்த காட்சிகள் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு தட்டானா மாறுறாங்க. சித்தார்த்தா அரண்மனையில இருக்கும்போது அவருக்கு தேவையான எல்லாமே கிடைச்சதுங்க. ஒரு நாள் அரண்மனை விட்டு வெளியில வந்தவுடன் வயதானவர்களை பாக்குறாரு, வியாதிஸ்தர்களை பாக்குறாரு, இறந்து போனவர்களை பாக்குறாரு. அவருக்குள்ள மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படுது. அன்னைக்கு அவருக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க. சித்தார்த்தாவா இருந்த அவர் கௌதம புத்தாவா மாறுறாருங்க. இந்த சம்பவத்திற்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஒரு தண்ணீர் பூச்சாதாங்க இருந்தாரு. ஆனா அந்த சம்பவத்திற்கு அப்புறம் அவர் ஒரு தட்டானா மாறினாருங்க. கௌதம புத்தா அவர்களுடைய டீச்சிங்ஸ் இன்னைக்கு உலகம் முழுவதும் சென்றடைந்து எவ்வளவு பேருடைய வாழ்க்கையில அது மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. சிறு வயதுல இருந்து என்னுடைய வாழ்க்கையில பல துன்பங்களையும் துயரங்களையும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேங்க.
நானும் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா குளத்துக்கடியில வாழ்ந்துட்டு இருந்த தண்ணீர் பூச்சா தாங்க இருந்தேன். ஆனா என்னுடைய வாழ்க்கையில நான் ஃபேஸ் பண்ண துன்பங்களும் துயரங்களும் தான் எனக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சுங்க. நான் ஒரு தட்டானா மாறுறதுக்கு என்னுடைய வாழ்க்கையில வந்த கஷ்டங்கள் தான் எனக்கு உறுதுணையா இருந்தது. இப்ப உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சுச்சுவேஷனும் நீங்க இருக்கலாங்க. பல இன்னல்கள் போராட்டங்களை கூட ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். எப்படி அந்த ஒரு தண்ணீர் பூச்சி துணிச்சலா தண்ணீரை விட்டு வெளியில வந்து தட்டானா மாறுச்சோ, நீங்க இந்த சூழ்நிலையில அந்த மனநிலையில தாங்க இருக்கணும். துணிச்சலா ஃபேஸ் பண்ணுங்க இந்த சுச்சுவேஷனை. அந்த இறை சக்தி உங்களுக்குள்ள இருந்து இந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு உங்களை நேர்த்திய வழி நடத்துங்க. நீங்க தட்டானா மாற வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துருச்சுங்கிற நம்பிக்கையை மட்டும் நீங்க இழந்துடாதீங்க. அந்த தண்ணீர் பூச்சி தட்டானா மாறினதுக்கு அப்புறம் தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக தண்ணீருக்குள்ள போக முயற்சி பண்ணுது. போக முடியலன்னு அது எந்த இடத்துல இருந்து வந்துச்சோ அந்த இடத்துலயே அது சுத்த ஆரம்பிச்சதுங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு தண்ணீர் பூச்சி வெளியில வரும்போது அவங்களுக்கு அது இன்ஸ்பிரேஷனா இருக்கணுங்கிறதுக்காக தாங்க. இப்ப நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை கடந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் நம்மளை சுற்றி உள்ளவர்களுக்கு ஒரு முன்மாதிரியா இன்ஸ்பிரேஷனா இருக்கணும் தான் அந்த இறைசக்தி விரும்புதுங்க. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ற எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளும் உங்களை தட்டானா மாத்துறதுக்காக தான் வந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களால இன்னும் பல பேருடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்கிற அந்த நம்பிக்கையை இறைசக்தி உங்க மேல வச்சிருக்குங்க. அந்த மனநிலையோட உங்க வாழ்க்கையை பாசிட்டிவா நீங்க எதிர்கொள்ளுங்க. நம்ம வாழ்க்கையை என்ன கண்ணோட்டத்தோட நம்ம பாக்குறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம முடிவுகள் எடுப்போம். நம்ம எடுக்கிற முடிவுகள் தான் நம்ம எதிர்காலத்தை வடிவமைச்சுக்கிட்டு இருக்குங்கிற அந்த விழிப்புணர்வு நமக்கு வேணுங்க. இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு கிராமத்துல சாது ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. அவருக்கு நிறைய சக்தி இருக்கிறதா அந்த ஊர் மக்கள்லாம் நம்புறாங்க. ஆனா இது பிடிக்காம ஒரு சிறுவன் அவருக்கு சக்தியே இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக அவன் ஒரு முயற்சி எடுக்கிறான். அவன் என்ன யோசிக்கிறான் அப்படின்னா, தன்னுடைய வலது கையில ஒரு சின்ன பறவையை மறைச்சு வச்சுக்கிறாங்க. அது கை கடக்கமா இருக்கிறதுனால கைக்குள்ள அதை மறைச்சு வச்சுக்கிறான். அவன் என்ன யோசிக்கிறான் அப்படின்னா, சாது கிட்ட போய் கேட்கறது, கைக்குள்ள இருக்க பறவை உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு. சாது ஒருவேளை அந்த பறவை இறந்து போச்சுன்னு சொன்னாருன்னா கையை திறந்து காட்டுவான், பாருங்க பறவை உயிரோட தான் இருக்கு, நீங்க சொன்னது தப்பு, உங்களுக்கு எந்த சக்தியும் இல்லை அப்படின்னு. ஒருவேளை சாது கைக்குள்ள இருக்கிற அந்த பறவை உயிரோட தான் இருக்கு அப்படின்னு சொன்னாருன்னா அவன் என்ன தெரியுமா பண்ணலான்னு பிளான் பண்ணிருக்கான், கையை வச்சு அழுத்தி அந்த பறவையை கொன்னுட்டு அப்புறம் கையை திறந்து காட்டுறது, பாருங்க பறவை செத்து போச்சு, நீங்க சொன்னது தப்பு, உங்களுக்கு எந்த சக்தியும் இல்லை அப்படின்னு அவன் நிரூபிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பிளான் பண்றாங்க. அப்ப என்ன பண்றான், கைக்குள்ள அந்த பறவையை மறைச்சு வச்சுட்டு சாது கிட்ட போய் கேட்கிறான், என் கைக்குள்ள இருக்கிற பறவை உயிரோட இருக்கா இல்லையா, நீங்க சரியா சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்தி இருக்குன்னு நான் நம்புறேன் அப்படின்றான். புன்னகையோட அந்த சாது என்ன தெரியுமா சொன்னாரு, அந்த பறவை உயிரோட இருக்கிறதும் இறந்து போறதும் உன்னுடைய கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. அந்த சிறுவனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன ஒரு அற்புதமான பதில் பாருங்களேன். இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க.
நம்ம வாழ்க்கையில நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் தான் நம்ம வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிட்டு இருக்கு, நம்ம எதிர்காலத்தை அது உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இப்ப இறைவன் கிட்ட நம்ம வாழ்க்கையை அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் நம்ம வாழணுங்க. நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரல அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம பயந்துடக்கூடாதுங்க, கவலைப்பட்டுறக்கூடாது. அந்த சூழ்நிலை மூலமாக இறைவன் நம்மளை வடிவமைக்கிறாரு, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு இறைவன் நம்மளை தயார் பண்றாரு அப்படிங்கிற ஒரு மனநிலையோட அதை துணிச்சலா நம்ம ஃபேஸ் பண்ணணுங்க. தண்ணீர் பூச்சா இருந்த நீங்க தட்டானா மாறணுங்கிறதுக்காக தான் பிரபஞ்சம் இந்த சூழ்நிலையை அனுமதிச்சிருக்கு அப்படின்னு தைரியமா அந்த சூழ்நிலை நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. அந்த இறை சக்தி உங்களை அற்புதமா அந்த நேரத்துல வழி நடத்துங்க. நீங்க தட்டானா மாறிட்டீங்க அப்படின்னா பரிபூர்ண சுதந்திரத்தை உங்க வாழ்க்கையில நீங்க உணர முடியுங்க. பல அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நீங்க காண முடியும். பிரச்சனைகளை சந்திக்கும் போது அது வாழ்க்கையின் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையின் வளைவான இடம், அவ்வளவுதான். தைரியமாக இரு, நீ ஜெயிக்க போகிறாய் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.